ராணுவத்தில் பணியாற்றிருக்கும் அண்ணன் தனியாக இருந்த அன்னிக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாலியல் தொல்லை கொடுத்த கொழுந்தன் குடும்பத்தோடு சேர்ந்து கொழுந்தனை தீர்த்து கட்டிய கொடூரம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். திண்டுக்கல் அருகே வாலிபர் கொலை வழக்கில் அண்ணி உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. திண்டுக்கல் அருகே சென்னமநாயக்கன்பட்டி பகுதியில் கணேசன் என்பவருக்கு சொந்தமான கிணறு இருக்கு. கடந்த ஜூன் பதினைந்துல அந்த கிணற்றில் கை கால் வாய் துணியால் கட்டப்பட்டு ஒரு ஆண் சடலம் மிதந்திருக்கு. இதை அப்பகுதி மக்கள் பார்த்தீங்கன்னா போலீசாருக்கும் தகவல் கொடுத்திருக்காங்க. போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. போலீசார் நடத்திய விசாரணையில கொலையாகி கிடந்தவர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பூத்தாம்பட்டியைச் சேர்ந்த சலூன் கடைக்காரர் ஜோதிமணி என்பதும் அவருக்கு முப்பத்தி ஐந்து வயதாகும் என்பதும் தெரிய வந்திருக்கு. சந்தேகத்தின் பேரில் பூத்தாம்பட்டி கோமதி என்கிற முப்பத்தி மூணு வயது பெண்மணியும் கோனூர் நடராஜன் என்கிற நாற்பத்தி எட்டு வயது நபரையும் அவரது மனைவி நீலா என்கிற நாற்பத்தி ஐந்து நபர் போலீசார் பிடித்து விசாரணை நடத்தியிருக்காங்க. இது குறித்து போலீசார் கூறியது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேடச்சந்தூர் கிழக்கு மாத்தினிப்பட்டியைச் சேர்ந்தவர் முருகன். இவருக்கு நாற்பத்தி எட்டு வயதாகுது. இவர் பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் பணியாற்றி வருகிறார். மனைவி கோமதி, இவருக்கு பார்த்தீங்கன்னா மூணு குழந்தைகள் இருக்காங்க. பூத்தாம்பட்டியில் வசித்து வந்திருக்காரு. முருகனின் இரண்டாவது சகோதரர் ஜோதிமணி, இவருக்கு முப்பத்தி மூணு வயதாகுது. இவர் பார்த்தீங்கன்னா முருகனின் மனைவி கோமதி குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக உதவியாகவும் இருந்து வந்திருக்காரு. அப்போது கோமதிக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. கோமதிக்கு உடல் மற்றும் மன ரீதியாகவும் தொல்லை கொடுத்திருக்காரு. இதனால கோமதி பெற்றோரான நடராஜன், நீலா, தங்கை கணவர் ஸ்டாலின் ஆகியோரிடம் சொல்லியிருக்காங்க. இதையடுத்து ஸ்டாலின் தனது நண்பர்களான ஆரோக்கியசாமி, குட்டி, முத்து ஆகியோரை கூட்டு சேர்த்து கொண்டிருக்காரு. இவர்கள் திட்டமிட்டபடி கோமதி ஜூன் பதினொன்றாம் தேதி இரவு ஜோதிமணிக்கு உளுந்தங்களில தூக்க மாத்திரை கலந்து கொடுத்திருக்காரு. ஆனால் ஜோதிமணி தூங்காமல் இருக்க மீண்டும் காப்பியில் பதினைந்துக்கும் மேற்பட்ட தூக்க மாத்திரைகள் கலந்து கொடுத்திருக்காரு. இதனால மயக்க நிலைக்கு சென்ற ஜோதிமணியை ஒரு டூ வீலர்ல அமர வச்சு ஆரோக்கியசாமி, குட்டி, முத்து ஆகியோர் சென்றிருக்காங்க. சம்பவ இடத்துல கிணற்றில் கை கால் வாயை கட்டி வீசி சென்றதும் ஜோதிமணி மூச்சு திணறி இருந்ததும் தெரிய வந்திருக்கு. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து இரண்டு பெண்கள் உட்பட ஆறு பேரை கைது பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நாட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு நபர் எல்லையில போராடிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய குடும்பத்திற்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நம்ம தமிழகத்துல நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.